குடியரசு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகராட்சியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு நூறு அடி உயர கொடி கம்பத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் குடியரசு தின விழா இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள நூறு அடி உயர கொடி கம்பத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாநகராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய நாற்பது அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு நற்சான்றிதழை மேயர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார். மேலும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் நற்சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை பொறியாளர் சரவணன், செயற்பொறியாளர் ரங்கநாதன், துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், மாமன்ற உறுப்பினர்கள் முத்துவேல், ரங்கசாமி, ராமகிருஷ்ணன், ஜெயா ஜாக்லின், செல்வகுமார், மெடிண்டா டேனியல், ஜெயசீலி, பவானி, சரண்யா, மரிய கீதா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் எடிண்டா, கற்பகக்கனி சேகர், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன் உள்ளிட்ட அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள், அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் மற்றும் மேயர் ஜெகன் பெரியசாமி பேசும்பொழுது, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி மாநகராட்சி நிர்வாகம் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. வாரந்தோறும் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடத்தப்பட்டு பொதுமக்கள் வழங்கும் மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு கண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது என தெரிவித்தார். அதனால் தற்பொழுது பொதுமக்கள் குறைகள் மிகவும் குறைந்துள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் மாநகராட்சி பகுதியில் கழிவுநீர் கால்வாய் முறையாக அமைக்கப்பட்டுள்ளது. ஆகையினால் கடந்த மழைக்காலங்களில் மழைநீர் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் தேங்கியிருந்தாலும் மழை வெறித்த ஓரிரு நாட்கள் அனைத்து மழை நீர்களும் வெளியேறி பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என அவர் தெரிவித்தார். மேலும் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் அனைத்து சாலைகளும் போடப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு பொதுமக் பொழுதுபோக்கு வகையில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பூங்காக்களில் நடைபயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கடந்த பொங்கல் தின விழாவில் நம் மாநகராட்சி பகுதியில் உள்ள பூங்கா முழுவதும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகை தந்து பூங்காவில் அமர்ந்து பொழுதுபோக்கியதை பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருந்ததாக மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார்.
தவிர்க்க முடிஞ்சது. இதே மாதிரி வந்து வருங்காலங்களையும் இதே மாதிரி ஒத்துழைப்போடு செயல்பட்டால் நம்ம வந்து இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். மேலும் வந்து நம்மளுடைய மாநகராட்சியில் மிக முக்கியமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா மக்களுடைய குறைகளை உடனுக்குடனே தீர்க்கணும் அப்படின்றது தான். நம்மளுடைய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் மற்றும் நம்ம மேயர் அவர்களுடைய ஃபோக்கஸே எப்படி இருக்குன்னா, இன்றைக்கி ஒரு பப்ளிக் வந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வை கண்டிப்பாக நம்ம கொடுத்துடணும், உடனுக்குடனே கொடுக்கணும். நம்ம வந்து அதுக்காகத்தான் மாநகராட்சி வந்து மக்களுக்காகத்தான் வந்து மாநகராட்சி அப்படின்ற ஒரு ஃபோக்கஸை நமக்கு திருப்பி திருப்பி ரீஐட்ரேட் பண்ணுறாங்க. அதனால் வந்து வாரம் வாரம் வந்து மாண்புமிகு மேயர் தலைமையில் ஒரு ஒரு மண்டலத்திலையும் போய் நம்ம வந்து குறை தீர்க்கும் முகாம் வந்து நடத்தி அதுக்கு மனுக்களை பெற்று உரிய தீர்வுகளை வந்து உடனுக்குடனே நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ இதனுடைய ஃபோக்கஸ் வந்து தொடர்ந்து வந்து இந்த மாநகராட்சியில் இன்னும் வந்து போய்கிட்டே இருக்கும். மேலும் இன்று இன்று இந்த நிகழ்வில் வந்து மாண்பு மேயர் அவர்கள் சிறப்பாக பணிபுரிந்த அலுவலர்களுக்கு வந்து வந்து கேடயமும் சான்றிதழ் நற்சான்றிதழும் தர இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க. உங்களுடைய திறம்பட முயற்சினாலையும் தொடர்ந்து நீங்கள் வந்து உழைக்கிறதுனாலே மட்டும்தான் இந்த மாநகராட்சிக்கு வந்து தொடர்ந்து நற்பெயர் வந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து வந்து செய்து ஒத்துழைப்பு கொடுத்து மாநகராட்சிக்கு மேலும் நற்பெயர்கள் வாங்கி தர வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களால் இந்த கட்டிடத்திலிருந்து பல்வேறு தூத்துக்குடி மாநகராட்சியில் வளர்ச்சி பணிகள் செய்யப்பட்டது. அதனை தொடர்ந்து பத்து வருஷம் வேறு ஆட்சி அதிமுக ஆட்சி இருந்தாலும் இப்போ தொடர்ந்து எங்களுக்கு வாய்ப்பளித்த, அதாவது முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னா அந்த கொடியேற்ற வாய்ப்பு பெற்று தந்த எங்களுக்கு எனக்கு வாய்ப்பு பெற்று தந்த அவர் தான், அவர் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் உறுதுணையாக இருக்கிற நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா அவர்களுக்கும் நம்ம மாவட்ட அமைச்சர்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு உள்ளிட்டவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த திறம்பட, அதாவது நம்ம இப்போ நம்ம பீரியடில் வந்து நிறைய கமிஷனர் வந்திருக்காங்க. மூணு கமிஷனர் சார் பார்த்தாச்சு, ஒரு மேடம் ரெண்டு சார் பார்த்தாச்சு. ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு டெவலப்மெண்ட் தான். கிட்டத்தட்ட மூணு ஆண்டு வரப்போகுது. நாங்கள் அதை தான் வந்துட்டுருக்கோம். இந்த தூத்துக்குடி எப்படி இருந்ததுன்னு தெரியும். முதலமைச்சர் சொன்னதே தண்ணி கட்டக்கூடாது அப்படிங்கிறது. முதல்ல ஆரம்பித்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக. முதல்ல ஊர் ஃபுல்லாக தண்ணி கட்டினது. அந்த பகுதியெல்லாம் முடித்து கொண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட கேஸ் தான். இருபத்தி மூணுலேருந்து வெளியிருந்து தண்ணி வந்துச்சு. இந்த ஆட்டம் வரவிடக்கூடாதுங்கிறது பார்த்தோம். அதே அளவு தான் அந்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் மழை பெஞ்சுது. பெஞ்சாலும் நம்ம ஊரில் மழை பெய்யலை. இன்னொரு இருபது பர்சன்ட் குறை இருக்குது. அதுலேயும் எங்கெங்கே இருக்கும் இருக்கும் வருங்காலத்தில் அது சரி செய்யப்படும். அதான் மாநகர மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பார்க்கு, பார்க்கில் பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது ஏழைவன் செழிப்பில் தான் இறைவன் இருப்பாங்க கணிக்கிற மாதிரி அவங்க அந்த வீட்டு பக்கத்துலேயே அவங்க ஒரு சேஃப் ஜோனாக கம்ஃபர்ட்ஃபுல்லாக இருந்தாங்க. அந்த பார்க்கு பார்த்திங்கன்னா நிறைய உருவாக்கியிருக்கோம். இருந்தாலும் பராமரிப்பு வேணும். இப்போ ஒரு புதிதாக நம்ம பகுதி வந்து டூரிஸ்ட் ஏரியா கிடையாது. மாதா கோயில் இருக்கலாம், சிவன் கோயில் இருக்குது, அங்கே மணப்பாடு இருக்குது, நம்ம திருச்செந்தூர் இருக்கட்டும், குலசேகரப்பட்டினம் என்ன இருந்தாலும் நிறைய பேர். நீங்கள் நம்ம பைபாஸ் ரோட்லேயோ திருநெல்வேலி ரோட்லேயோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பவங்கன்னா திருச்செந்தூரில் என்ட்ரி இருக்குது. எல்லாம் தூத்துக்குடியை தான் கிராஸ் பண்ணி போகணும். தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா நம்ம காணும் பொங்கலுக்கு இடம் கிடையாது. முத்துநகர் பீச் டெவலப் பண்ணோம். இந்த மூணு வருஷத்தில் நல்லா வரவேற்பு. அதாவது இருபதாயிரம் இருபத்தாயிரம் நம்ம போலீஸ் ரிப்போர்ட்டோ மற்றவங்க வல்லுநர்லாம் நாற்பதாயிரம் இருக்கும் ஐம்பதாயிரம் இருக்குன்னாங்க. இந்த ஆட்டம் பீச் ரோடு கால்டுவெல் ஸ்கூல்லேருந்து ரோச் பார்க் வரைக்கும் ஃபுல்லாக தலை மட்டும்தான் தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை வச்சு வராங்க. ஏன்னா அந்த அந்த பார்க்காக இருக்கட்டும். அதனால் பார்க் நிறைய டெவலப் பண்ண ஐடியா பண்ணோம். முத்துநகர் ரோச் பார்க்கு அது நல்லாவே பயன்பட்டுருக்கு. நம்ம எம்பி மேடம் அவர்கள் முயற்சியில் பிங்க் பார்க் அது நல்லா அன்றைக்கி தினசரி பெண்களுக்குன்னு தனி பார்க் வச்சதுனால நல்லா ஒரு வரவேற்பு இருக்கிறதுக்கு. அதேமாதிரி தான் படிப்பகம். படிப்பகத்தை பார்த்திங்கன்னா தொடர்ந்து பதினோரு கிளை நூலகம் நம்மகிட்ட தூத்துக்குடி மாநகராட்சியில் இருக்குது. இருந்தாலும் அதுக்குள்ள இட வசதி சரியில்லைன்னு நிறைய இடத்துல மாற்றி நானும் ஆணையர் அவர்களும் ஆய்வு செஞ்சு மாற்றிருக்கோம். அதில் தான் ஒரு முயற்சி ஏற்கனவே நம்ம போன வருஷம் சட்டசபையில் அறிவித்த நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் நம்ம முதல முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. நம்ம அது நம்ம மதுரையில் பெரிய நூலகம் இருக்குது, அந்த அளவுக்குனா இல்லை. இருந்தாலும் நம்ம குறிஞ்சி நகர் பகுதியில் மிக விரைவில் இப்போ வந்து மைய நூலகம் தான் தெரியும் நமக்கு, டூவிபுரத்தில் இருக்க மாடல் மாடல் நூலகமாக நம்ம மாநகராட்சி நீங்கள் வர்ற தீர்வையில் வந்து ஏற்கனவே பணம் உண்டு நூலகத்துக்கு. அது சார்பாக மிக விரைவில் அதையும் வந்து கிட்ட இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அதேமாதிரி எட்டு சோன் இப்போ வந்து இன்னொரு பார்த்திங்கன்னா முன்ன முதல்ல வந்தோடனே ரெண்டாயிரத்தி ஐநூறு சாலை போடப்பட்டது. இது என்ன மெத்தடில் பண்ணோன்னா பப்ளிக் எங்கெல்லாம் நெருக்கடியாக போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி ஏரியாவை பார்த்து போட்டோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கவுன்சிலரோட கோரிக்கை, போகிற இடத்துல மக்கள் கோரிக்கை, ஜிஹெச் வர்ற இடத்துல இடைஞ்சலா இருக்குங்கிறது போட்டோம். இப்போ வந்து எட்டு மாதம் கிட்டத்தட்ட மிக வெற்றிகரமாக நடத்தி முடிச்சாச்சு. சோன் மீட்டிங் மக்கள் என்ன கருத்து தர்றாங்களோ அது அடிப்படையில் வேலை பார்த்துருக்கோம். அதில் ஒரு லாட்டு இப்போ கூட இப்போ ஒரு ரெண்டு கோடிக்கு வேலை பணி நடைபெறுகிறது. மக்கள்கிட்ட நேரடியில் என்னென்ன சாலை போட சொல்லியிருக்காங்களோ அது மண்டல மீட்டில் நம்ம ஆணையாளர்கள் மற்றும் அதிகாரி, நம்ம மாமன்ற உறுப்பினர் எல்லாத்துக்கும் தெரியும். என்னென்ன முயற்சியில் அவங்க கேட்காங்களோ அவங்க ஆப்ஷனுக்கு போயாச்சு. கிட்டத்தட்ட இன்னும் இப்போ இருக்கிற மாநகராட்சி லிமிட்டில் பார்த்தீங்கன்னா சாலை வசதி எல்லா இடமும் எங்கெங்கே, அதாவது மக் ஒரு வீடு ரெண்டு வீடு இருக்கிற ரிமோட் ஏரியாவை தவிர ஒரு ரோடு இருக்கும், இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கும். ரிமோட் ஏரியாவும் கிடையாது, மாநகராட்சியில் இருக்கும். அவங்களுக்கு அடிப்படை கொடுத்தாச்சு, குப்பையை கலெக்ட் பண்ணிடுவோம், தண்ணி வசதி கொடுத்தாச்சு, சாலை வசதி மட்டும் ஏற்படுத்த ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கணும்னு சொல்லிக்கலாம். இந்த அதேமாதிரி சார் சொன்ன மாதிரி, கமிஷனர் சார் சொன்ன மாதிரி அந்த மீட்டிங் தொடர்ந்து வரும். முதலமைச்சரோட விருப்பம் அதான், கோரிக்கை மனு வந்து வரவே கூடாது. அதாவது வந்தால் செய்ய ரெடி. இப்போ நம்ம மாநகராட்சியில் வந்து அது அட்வான்ஸாக இருபத்தி நாலு நேரத்தில் வந்து தீர்வு எங்கேயும் கிடையாது. அங்கே போய் ஆர்டர் ரெடி ஆகிட்டுனா என்ன ஆர்டருக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். அந்த சொத்து வரி பேர் மாற்றம் மட்டும் நம்ம அதிகாரிகள் போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். சைட் ரைட்டாக அவரோட சொத்து தானா அப்படிங்கிற பார்க்குறதுக்காண்டி தான் அது மட்டும் ஸ்லோவாகும்.
பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட திருநாடும்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.